ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஹெல்த்தியான கேழ்வரகு உருண்டை ragi balls பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ragi balls ரெடி. வாங்க தேங்காய் சட்னியோட சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்குங்க, வெரி டேஸ்டி எம்மி. பிள்ளைங்க காலி பண்ணி சாப்பிட்ருவாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல எண்ணெய் சட்டி வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாம் வெந்ததும் பொன்னிறமாக செவந்ததும் ஒரு 3/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் 1 கப்பு அரிசி மாவும் 1 கப்பு ராகி மாவும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிளறணுன்னா நம்ம ஊற்றிருக்க தண்ணிக்கும் மாவுக்கும் நல்லா வெந்து நல்லா உருண்டையாக பிடிக்கிற அளவுக்கு கிடைக்கும் இந்த மாதிரி. அது கூட இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் திருவுண தேங்காய் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இப்போ இட்லி பானையில் வச்சு அவிச்சிக்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், அவிச்சிட்டு வந்துட்டேன். அவிச்சிட்டு வந்தாச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். வா, வெரி நைஸ், நல்லா இருக்குதுங்க. நீங்களும் இதை மாதிரி பண்ணி கொடுங்க. 5 நிமிஷத்தில் தட்டை காலி பண்ணிவிட்டு எந்திரிச்சிருவாங்க பிள்ளைங்க. Healthy breakfast. Okay friends, thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.